பிரித்தானியா வாழ் மக்களுக்கு ஓர் அவசர செய்தி. குழாய் நீரை பயன்படுத்த வேண்டாம். பிரித்தானியாவில் குழாய் நீர் மாசுபட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் குறித்த நீரை பருக வேண்டாம் என கேட்கப்பட்டுள்ளனர். குறித்த நீரில் மனிதர்கள் அல்லது விலங்குகளின் கழிவு கலந்திருப்பதாக பிரிட்டிஷ் நீர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் நீர் விநியோகத்தில் சராசரிக்கும் அதிகமான பாக்டீரியா கோலிபார்ம் அளவை அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். யார்க்ஷயர் வாட்டர் இந்த வாரம் பிராந்தியத்தில் உள்ள மூன்று நகரங்கள் மற்றும் கிராமங்களில் கிட்டத்தட்ட இருநூறு அஞ்சல் குறியீடுகளை பாதிக்கும் வகையில் எச்சரிக்கை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. ஈ கோலி போன்ற பாக்டீரியாக்களை உள்ளடக்கிய கோலிபார்ம்கள் பொதுவாக மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் செரிமான அமைப்புகளில் காணப்படுகின்றன. இந்த நீரை பருகுவதால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு மற்றும் பிற இரைப்பை குடல் நோய்களை ஏற்படுத்தும் அதே வேளையில் அவை நீர் விநியோகத்தில் பிற தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் இருப்பதையும் குறிக்கலாம். லான்ஸ்டேலில் உள்ள ஹை பெந்தம், லோ பெந்தம் மற்றும் பர்டன் ஆகிய இடங்களில் வசிக்கும் குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் யார்க்ஷயர் உள்ளூர் பகுதியில் உள்ள அனைத்து பாதிக்கப்பட்ட பகுதிகளிலும் தண்ணீர் வழமை நிலைக்கு திரும்பியதாக கடந்த புதன்கிழமை ஓர் அறிவிப்பு வந்தது. இருப்பினும் குறித்த நீரை கொதிக்க வைத்து பின் ஆறிய பின் பருகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.